கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பயப்படாதே சிறுமந்தையே. ஆமென். சிறு கூட்டமாய் இருந்தாலும் எங்களை நடத்துகிறவர் கர்த்தர் பெரியவர். அதனால் ஆரம்பத்திலே நான் இந்த இடத்துல இருக்கிற எல்லா ஊழியர்களை பார்க்கிலும் வயதிலும் சரி, அனுபவத்திலும் சரி, ஞானத்திலும் சரி குறைவுள்ளவன். தவறுகள் இருந்தால் வேத வசனத்தின் அடிப்படையிலே நான் தவறாக ஒரு வார்த்தை ஏதும் இந்த இடத்திலே பேசுவேனானால், இன்று இல்லை, கர்த்தர் எதுவரைக்கும் என்னை கூட்டிக் கொண்டு போகிறாரோ அது வரைக்கும் நீங்கள் தாராளமாய் என்னிடத்தில் வந்து, லெனின் லெனின் பிரதர், இந்த வசனம் இப்படி சொல்லுது, நீங்கள் இப்படி சொல்லியிருக்கிறீங்க, இது என்று சொல்லி என்னையை நீங்கள் தாராளமாய் திருத்தலாம். நான் இது தேவ சமூகத்திலிருந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒருவேளை கழுதையை கொண்டே ஆண்டவர் பேசுகிற நல்ல அப்பா, அவர் என்னை கொண்டு கர்த்தருடைய சித்தத்தின்படி அவர் உங்களோடு பேசுவாரானால், அது உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருக்குமானால், தொடுமானால், அதை உங்களை விடுதலையாக்குமானால், நீங்கள் அதை என்னிடத்தில் சொல்லாதபடிக்கு அந்த ரங்கத்திலே கர்த்தருக்கு நன்றியை செலுத்துங்க, அவரை மகிமைப்படுத்துங்க. ஆமென்.
ஆமென்.
இன்றைய நாளும் இன்றைக்கு எங்களுடைய முதலாவது என்னுடைய பலிபீடத்திலே நின்று ஐரோப்பா தேசத்திலே கர்த்தருடைய வார்த்தையை நான் எடுப்பதற்கு கர்த்தர் என்னை கிருபை செய்திருக்கிறார். அதனால் இந்த முதலாவது நாளிலே ஒரு சாட்சியோடு கூட இடைப்பட்ட செய்தியாய்த்தான் இது இருக்கும். ஆதலால் இந்த செய்திக்கு தலைப்பு எப்படி இருக்கும் என்றால், வாக்குறுதியா வாக்குத்தத்தமா, வாக்குறுதியா வாக்குத்தத்தமா. இந்த இரண்டு வார்த்தைகளையும் நாங்கள் கேட்கும்போது கிட்டத்தட்ட ஒரே மாதிரியாக தான் இருக்கும், ஒரே மாதிரி தான் இருக்கும். வாக்குறுதி வாக்குத்தத்தம் என்ன எல்லாம் ஒன்றா தானே இருக்கு. அதனால முதலாவது வாக்குறுதி என்றால் என்னன்னு நாங்கள் பார்ப்போம். வாக்குறுதி யாரால் யாருக்கு கொடுக்கப்படுகிறது? வாக்குறுதி மனிதன் மனிதனுக்கு கொடுப்பது. அது மனிதன் இறைவனுக்கு முன்னாலே நின்று வாக்குறுதிகளை நிச்சயமாய் அறிக்கையிடக்கூடிய வாழ்க்கையெல்லாம் வாக்குறுதிகள். நான் ஆண்டவரை இப்படி செய்வேன், உமக்காக ஓடுவேன், உமக்காக நிற்பேன், இதை நான் உங்களுக்காக வைராக்கியம் பாராட்டுவேன் என்று மனிதன் கடவுளுக்கும் வாக்குறுதி கொடுக்கலாம், மனுஷனுக்கும் நாங்கள் அந்த வாக்குறுதிகளை கொடுக்கலாம். உதாரணமாக இந்த வாக்குறுதிகளை நாங்கள் அதிகமானோர் தாய் தகப்பனாக இருக்கிறோம். திருமண உடன்படிக்கையிலே நாங்கள் மனைவிக்கு வாக்குறுதியை கொடுப்போம்.
மனைவி எங்களுக்கு வாக்குறுதி கொடுப்பாங்க, எல்லா காரியத்திலையும் நான் உண்மையாக இருப்பேன், கடைசி வரைக்கும் நான் உன்னோடு இருப்பேன், உன்னை அவமானப்படுத்த மாட்டேன், நன்மையானாலும் தீமையானாலும் சாவானாலும் வாழ்வானாலும் எல்லாவற்றிலும் நான் உண்மையாக இருப்பேன். இது ஒரு கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற ஒரு உடன்படிக்கை, ஒரு வாக்குறுதி. அல்லது ஒரு அப்பா, இந்த இடத்துல அப்பா அம்மா கூட, அப்பா தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஒரு சில வாக்குறுதிகளை கொடுப்பாங்க. நீ பயப்படாத, அப்பா இருக்கிறேன், அப்பாட்ட எதையும் கேளு, படி, உன்னால எல்லாம் முடியும் என்றெல்லாம் வாக்குறுதிகளை நாங்கள் கொடுத்து கொண்டே இருக்கிறோம் இந்த உலகத்துல. அது ஆண்டவரை அறிந்த பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, ஆண்டவர் ஆண்டவரை அறியாத ஜனங்களாக இருந்தாலும் சரி, இந்த வாக்குறுதிகளுக்கு குறைவில்லை. அதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அம்மாவும் அப்படித்தான். அம்மாமார் எத்தனையோ பேர் வாக்குறுதிகளை கொடுத்து கொண்டே இருப்பாங்க, நம்பிக்கைக்குரிய வார்த்தைகளை சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. நல்லது அது. ஆனால் இப்படிப்பட்ட அம்மாவோ அப்பாவோ மனைவியோ கணவனோ அண்ணனோ தம்பியோ, ஏன் அக்காமார் கூட தம்பிமாருக்கு பலனால வார்த்தைகளை சொல்வார்கள். அக்காமார் கூட அப்படித்தான் இருக்கிறார்கள். ஏன்னா வாக்குறுதியை